الله أكبر الله أكبر لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Alhamdulillah வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஜக்காத் தொடர்பாக ஒரு முக்கியமான கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது, ஜக்காத்தை நாம் ரமதானில் கொடுப்பது சிறந்ததா என்று. பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலான் ஒரு சிறப்புமிக்க மாதம் என்பதிலே இரண்டாவது கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. ரமலானுடைய சிறப்புகள் பற்றி ஏராளமான செய்திகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருப்பதை பார்க்கிறோம். அதே போல் ரமலானில் செய்யப்படக்கூடிய அமல்கள், அதனுடைய நன்மைகள் இரட்டிப்பாக்கப்படுகிற விஷயம் நம்மில் எல்லோருக்கும் தெரிந்தது. எனவே ரமலானுடைய சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும், அந்த ரமலானுக்குள் செய்கிற அமல் இரட்டிப்பான கூலியை பெற்றுத்தரும் என்கிற அந்த அடிப்படையில் சில சகோதர சகோதரிகள் தங்களுடைய ஜக்காத்தை ரமலான் வரைக்கும் பிற்படுத்துவதை அல்லது ரமலானுக்கு முற்படுத்துவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சரியா என்று கேட்டால் உண்மையிலே இது தவறானதாகும். அதாவது ஜக்காத்தை பொறுத்தவரையில் ஜக்காத் எப்போது நமக்கு கடமையாகும் என்றால், முதலில் நம்முடைய பொருளாதாரம் நிசாபை அடைய வேண்டும். இது தொடர்பாக ஏற்கனவே நாம் இந்த தொடரில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம் நிசாப் பற்றிய விளக்கத்தை. அப்போ பொருளாதாரம் நிசாபை அடைய வேண்டும். அடுத்ததாக நிசாபை அடைந்ததில் இருந்து ஒரு வருட காலம் அந்த பொருளாதாரம் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்படி இரு இருந்து ஒரு வருடம் பூர்த்தியானதும் நம் மீது ஜக்காத் கடமையாகும். இது பொதுவாக அறியப்பட்ட ஒரு அடிப்படையான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ நிசாப் எப்போது கடமையாகிறது, நிசாப் எப்போது ஏற்படுகிறது? உதாரணமாக ஒருவருக்கு முஹர்ரம் மாதத்தில் அவர் நிசாபை அடைகிறார். அடுத்த துல்ஹஜ் முடியும் வரைக்கும் அவரிடம் அந்த நிசாப் இருந்தால் அடுத்த முஹர்ரமில் அவருக்கு ஜக்காத் கடமையாகும். அதே போல தான் ரஜபிலே ஜக்காத் கடமையாகக்கூடிய ஒருவர் அடுத்த ரஜபை அடைகிற போது தான் அவர் ஜக்காத் கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும் என்பதை நாம் புரிய வேண்டும். இப்போது ஜக்காத்தை பிற்படுத்துவது, சிலர் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு ரஜபில் அவர்களுடைய ஜக்காத்துக்குரிய காலம் ஆகிவிடும். ரஜபில் ஜக்காத்துக்குரிய காலம் வந்தால் இன்னும் இரண்டு மாதங்கள் பொறுத்திருந்தால் நாம் ரமலானில் அந்த ஜக்காத்தை கொடுத்து விடலாம் என்று ரமலான் வரைக்கும் ஜக்காத்தை பிற்படுத்துவார்கள். இது சரியா என்று கேட்டால் இது உண்மையிலேயே தவறானதாகும்.
ஏனென்றால் அல்லாஹு தஆலா நன்மையான விஷயங்களை அவசரப்பட்டு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறான். அதிலும் குறிப்பாக அல்லாஹு தஆலாவுடைய ஏவல்கள், அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரையில் அதை நாம் உடனடியாக செய்ய வேண்டும் என்பதுதான் விதியாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது வஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி, இப்போ விவசாய பொருட்களை பொறுத்தவரையில் அதை அறுவடை செய்கிற அன்று வஆத்து ஹக்கஹு யௌம ஹசாதிஹி, அதை அறுவடை செய்கிற அன்றைக்கு அதற்குரிய ஹக்கை ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இதிலிருந்து அதை பிற்படுத்துவது தாமதிப்பது கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல அல்லாஹு தஆலா நன்மையான விஷயங்களை பொதுவாக சொல்லுகிற நேரத்தில் வசாபிகு இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும், இப்படி அல்லாஹு தஆலா முந்த வேண்டும், அவசரப்பட வேண்டும் என்பதையெல்லாம் அல் குர்ஆனிலே சொல்வதை நாம் பார்க்கிறோம். இதை அடிப்படையாக வைத்து நன்மையான விஷயங்கள் எதையும் பிற்படுத்தக்கூடாது. குறிப்பாக ஜக்காத்தை பொறுத்தவரையில் பிற்படுத்துவது கூடாது என்பதுதான் உலமாக்களுடைய வழிகாட்டலாக இருக்கிறது. ஏனென்றால் இப்போ நமக்கு ரஜபிலே கடமையாகிறது, ரமலான் வரைக்கும் வைத்திருக்கிறோம், இடையிலே நம்முடைய சொத்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அழிந்து விட்டது, திருட்டு போய்விட்டது, வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் ஜக்காத்தை கொடுக்க முடியாத ஒரு குற்றவாளியாக நம்ம நிற்க வேண்டி ஏற்படும். இப்போ கடமையானவுடன் அதை கொடுத்து விடுவோமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே கடமையான ஜக்காத்தை அந்த டைமுக்கு கொடுக்க வேண்டும். அது இல்லாமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இப்போ ரஜபில் ஜக்காத் கடமையாகக்கூடிய ஒருவர் ரஜபில் அந்த ஜக்காத்தை கொடுத்து விட வேண்டும். ஆனால் ஒருவர் முற்கூட்டி அந்த ஜக்காத்தை கொடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அவர் மீது கடமையான ஜக்காத்தை ஏதும் தேவைகள் நியாயங்கள் வரும்போது முற்கூட்டி கொடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்குரிய அனுமதியை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்கினார்கள் என்பதை திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற ஹதீஸ் நூல்களில் நம்ம பார்க்கிறோம். அதாவது ஜக்காத் கடமையாகுவதற்கு முன்னால் அவர் தன்னுடைய ஜக்காத்தை கொடுக்க விரும்புகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். எனவே ஒரு தேவை வரும்போது முற்கூட்டி கொடுப்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜக்காத் கடமையான காலத்திலிருந்து அதை பிற்படுத்துவது என்பது கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ரமலான் நன்மைக்குரிய மாதம் என்றால் மாஷா அல்லாஹ் ரமலானில் நிறைய சதக்கா செய்யலாம். சதக்காவுடைய வாசல் திறந்துதான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே ஒரு கொடை வள்ளலாக தான தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வக்கான அஜ்வதுமா யகூனு ஃபி ரமதான், ரமலானில் மிக அதிகமாக அவர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் நாம் பார்க்கிறோம். எனவே நாம் நன்மையை பெற வேண்டும் என்று, ரமலானில் நன்மையை பெற வேண்டும் என்று விரும்புகிற போது நமக்கு சதக்கா செய்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரமலானில் தான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற கருத்து இருக்குமாக இருந்தால் அது பிழையானதாகும். உங்களுடைய பொருளாதாரம் ரமலானில் நிசாபை அடையுமாக இருந்தால் நீங்கள் ஜக்காத் கொடுக்கிற காலமாக ரமலானை ஆக்கி கொள்ளலாம். அல்லது உங்களுடைய நிசாப் அடைகிற காலம் முஹர்ரமாக இருந்தால் நீங்கள் முஹர்ரமில் தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதுதான் ஜக்காத்து கொடுக்க வேண்டிய ஒழுங்காகும். வல்லாஹு தஆலா அலம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.